பளிச்சிடும் பாவம். பாவம் என்பது ஒரு மனிதனை இருளடைந்த வாழ்க்கைக்குத்தான் கொண்டு செல்லும். ஆனால் இன்று பாவம் எப்படி பளிச்சிடுகிறது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது அல்லவா? ஆனால் நீதிமொழிகள் ஆகமம் இன்றைய முதல் வாசகத்தில் பளிச்சிடும் பாவங்களை பற்றித்தான் கூறுகின்றது. இரண்டு பாவங்கள் பளிச்சென்று நமக்கு தெரிகின்றன என்று சொல்கின்றது. ஒன்று மேட்டிமை எண்ணம், அதாவது ஆங்கிலத்தில் பிரைட் என்று சொல்வார்கள். இரண்டாவது இருமாப்பு கொண்ட இதயம், அரகன்ஸ் ஆஃப் ஹார்ட் என்று சொல்வார்கள். இந்த இரண்டுமே மற்ற மனிதர்களிடம் பளிச்சென தென்பட்டு விடுகிறது. ஒருவேளை எனக்கு இந்த இரண்டு பாவங்களும் இருந்தால் மற்ற மனிதர்களிடம் இது பளிச்சென தென்பட்டுவிடும். அது எப்படி தெரியுமா? இந்த இரண்டு பாவங்களுமே ஒரு மனிதனை தான் என்ற நிலையில் மட்டுமே வைத்திருக்குமே ஒழிய அடுத்தவர் என்ற நிலைக்கு கொண்டே செல்லாது. அப்படி இருக்கும் பொழுது தான் சொல்வது மட்டுமே நடக்க வேண்டும், தான் நினைப்பது மட்டுமே நடக்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி அடுத்தவரை சிறுமைப்படுத்தும், அடுத்தவரை கேவலப்படுத்தும், அடுத்தவரை இல்லாமலேயே செய்வதற்கு எல்லா செயல்பாடுகளையும் தனது உடலிலும் மனதிலும் முகத்திலும் காட்டிவிடும். அதனால் தான் இந்த இரண்டு எண்ணங்களும் இந்த இரண்டு பாவங்களும் பளிச்சென்று தென்படுகின்றன என்று நீதிமொழிகள் ஆகமம் நமக்கு எடுத்து கூறுகிறது. 2000 வருடங்களுக்கு முன்பே உளவியல் பூர்வமாக எப்பேற்பட்ட கருத்தை இந்த புத்தகம் சொல்லியிருக்கிறது பார்த்தீர்களா? அன்பார்ந்தவர்களே, மேட்டிமை எண்ணம் மற்றும் இருமாப்பு கொண்ட இதயம், இந்த இரண்டுமே ஒரு மனிதன் தனக்குத்தானே வைத்து கொள்ளக்கூடிய சூனியம். அது அவனையும் அழித்துவிடும், அவனை சுற்றி இருப்பவர்களையும் அழித்துவிடும். நல்ல உதாரணம் பரிசேயர்களும் சதுசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும். அவர்களுக்கு எப்போதுமே மேட்டிமை எண்ணமும் இருமாப்பு கொண்ட இதயமும் இருந்தது. அதனால் தான் அவர்களும் அழிந்து போனார்கள். அவர்களையே நம்பியிருந்த எல்லா மக்களையும் அழித்தும் போட்டார்கள். இதற்கு என்னதான் வழி? ஒருவேளை என்னிடம் இந்த இரண்டு பாவ குணங்களும் இருந்தால் எப்படி மேற்கொண்டு வருவது? ஒரு நல்ல வழியை கடவுள் சொல்லித் தருகிறார். அடிக்கடி பாவ சங்கீர்த்தனம் செய்வது. அப்படி பாவ சங்கீர்த்தனம் செய்யும்போது நான் பெரிய ஆள் அல்ல, என்னிடம் இருமாப்பு இல்லை, நான் தான் உயர்ந்தவன் என்ற எண்ணம் இல்லை, நான் மிகவும் தாழ்மையானவன், நான் ஒரு பாவி என்று சொல்லி கடவுள் முன்பாக முழந்தாள் படியிட்டு விடுவோம். அப்பொழுது அது நமக்கு நல்ல வழியை காட்டி நல்ல மனிதனாக நம்மை மாற்றும்.